உள்ளாட்சி தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் பெண் வேட்பாளர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் களமிறங்கியதால் களை கட்டிய கேரள தேர்தல் களம். கேரள மாநிலத்தில் நடைபெற்று வரும் உள்ளாட்சி தேர்தலுக்கான இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது. இங்கு உள்ளாட்சி தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த 9ஆம் தேதி தென்கிழக்கு மாவட்டங்களான திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கட்டப்பனா, இடுக்கி, எர்ணாகுளம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்றது. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு வடக்கு மாவட்டங்களான திருச்சூர், மலப்புரம், வயநாடு, பாலக்காடு, கண்ணூர், காசர்கோட், கோழிக்கோடு ஆகியவற்றில் நடந்து வருகிறது. கேரள உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் பெண்கள், இளைஞர்கள் அதிக அளவில் பங்கேற்றிருப்பது அம்மாநிலத்தின் வளர்ச்சிக்கான மகத்தான மாற்றமாக பார்க்கப்படுகிறது. உள்ளாட்சி தேர்தல் பரப்புரையின் போது இளம் பெண்களும் இளைஞர்களும் ஆளும் இடது முன்னணி மற்றும் எதிர் முகாமான காங்கிரஸ் இரு பக்கமுமே பங்கேற்றிருந்ததை காண முடிந்தது. தேர்தலில் மொத்தம் 38,994 வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர்களில் 18,974 ஆண்கள், 20,020 பேர் பெண்கள். இதிலிருந்து கேரள உள்ளாட்சி அமைப்புகளில் பாதிக்கு மேல் இடம்பெற வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. வட மாநிலங்களில் வாக்களிக்கவே பெண்கள் அச்சப்படும் சூழலில் படித்தவர்கள் அதிகம் வாழும் கேரளாவில் தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் பெண்கள் போட்டியிட வாய்ப்பளிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது காலத்தின் கட்டாயம் என்று அம்மாநில ஊடகங்கள் பெருமிதமாக செய்தி வெளியிடுகின்றன. பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை கேரளா செயலில் காட்டியுள்ளது. அடுத்த ஆண்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக இந்த தேர்தல் கருதப்படுவதால் பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது.